சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன செஞ்சாலும் நம்மள சுத்தி இருக்கிறவங்க, அதாவது 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சில விஷயத்த நம்ம பண்ணாமலேயே இருந்திருப்போம். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நாம நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அத அந்த 4 பேர் 4 விதமா பேசத்தான் செய்வாங்க. அவங்கள நம்மளோட கவனத்துல வைக்காம ஒரே ஒரு முறை வாழ்ற வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச மாதிரியும், நேர்மையான வழியிலையும் நடக்க பழகிக்கணும். அதுக்கப்புறமா வேலை இல்லாம இருக்கிறவங்க, அதாவது அந்த 4 பேர் நம்மள 4 விதமா பேசினாலும் நம்மளோட காதுலயும் அது விழாது. கவலையும் இருக்காது. எதுக்கு இந்த 4 பேர் 4 பேர்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. சிவபெருமான எப்படியெல்லாம் இந்த 4 பேர் 4 விதமா வணங்கியிருக்காங்கன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த 4 பேருக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கிற உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நாமளும் அப்படியே நடந்துக்கலாம். அந்த 4 பேர் யாருன்னுங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல திருஞான சம்பந்தர் சிவபெருமான தன்னோட தந்தையாவே நினைச்சதுனால அவர் இயற்றிய தேனினும் இனிய தேவார பாக்கல்ல தன்னோட பக்தி பரவசத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. பெரும்பாலான பாடல்கள்ல சிவனையும் பார்வதி தேவியையும் தன்னோட தாய் தந்தையாவே நினைச்சு உயர்த்தி இருப்பாரு. திருஞான சம்பந்தரோட தந்தை சிவபாத விருதையர் தோணியப்பர் கோவில் குளத்துல குளிக்கிறதுக்காக போறாரு. அப்போ திருஞான சம்பந்தரை குளக்கரையில உட்கார வச்சுட்டு போனாரு. திருஞான சம்பந்தருக்கு பசி எடுத்ததுனால அழ ஆரம்பிச்சிட்டாரு. குழந்தையோட அழுகையை நிப்பாட்டுறதுக்காக உமையம்மை ஞான பல புகட்டினாங்க. அடுத்து சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனை தன்னோட தோழனாவே நினைச்சாரு. பரவை நாச்சியாருக்கு தன்னோட காதலை எடுத்து சொல்றதுக்காக ஒரு தூதுவனாவும் இருக்க வேண்டிய நிலையும் வந்தது. அதனால அவர் தம்பிரான் தோழன்ற தனி சிறப்பையும் பெற்றாரு. அடுத்து அப்பர் பெருமான் தரிசனத்துக்கு வரக்கூடிய அடியார்களோட கால்கள்ல முள்ளு குத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக கோவில் பிரகாரத்துல இருக்கிற முட்களை எப்பவும் தன்னோட கையில உழவாரத்தை ஏந்தி உழவார பணி செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது என்ற வரிகள் எம்பெருமானிடம் எப்படிப்பட்ட பக்தி நிலையை கொண்டிருக்கிறது அப்படின்றத நமக்கு இது காட்டுது. அடுத்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கிற உறவு மத்தவங்களோட வேற மாதிரி தான் இருக்கு. அன்பில் சிறந்த அப்பனுக்கும் வழி தவறிய மகனுக்கும் உள்ள அன்பு பிணைப்பா இது வெளிப்படுது. அதை திருவாசகத்துல பல இடத்துல வெளிப்படுத்தி இருப்பாரு. நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறு தனித்தனியா வீடியோ போட்டிருக்கேன். எண்டு ஸ்கிரீன்ல இருக்கு. மோர்லையும் கிளிக் பண்ணி பார்த்தாலும் இருக்கும். நேரே இருந்தா அதையும் பாருங்க. 4 பேர் என்ன 4000 பேர் தப்பா பேசினாலும் இந்த 4 பேர் மாதிரி ஈசனை மட்டுமே நினைச்சு நம்ம வழிபடுவோம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.